ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
கடலூர் மேற்கு மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அமமுக சார்பில் மாரியம்மன் கோவில் அருகில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆறாவது வார்டில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் எம் சி ஆர் மோகன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நகர கழக செயலாளர் முன்னாள் கவுன்சிலர் ஆர் முத்துப்பாண்டியன் தலைமையில் குக்கர் சின்னம் பொறிக்கப்பட்ட கொடிக்கம்பத்தில் கழக கொடியை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக துணை செயலாளர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் எஸ் நாராயணமூர்த்தி, ஒன்றிய கழக செயலாளர் ஆர் டி லெனின், ஒன்றிய செயலாளர் மேற்கு பாஸ்கர், ஒன்றிய செயலாளர் தெற்கு ஆசை தம்பி, பொதுக்குழு உறுப்பினர் சசிகுமார், மாவட்ட கழக துணை செயலாளர் எம்ஜிஆர் மன்றம் கோவிந்தராஜுலு, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் சீனிவாசராவ், நகர அவைத்தலைவர் ரமேஷ், நகர துணை செயலாளர் ஜான் கென்னடி, நகர பொருளாளர் புஷ்பநாதன், நகர மீனவர் அணி செயலாளர் ஐயப்பராஜா, வார்டு கழக செயலாளர்கள் சின்னதுரை, உமர், சந்தோஷ், மோகன், பழனி, முருகேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.